இது வந்துங்க Usha கம்பெனியோட ஒரு தையல் மிஷின். இதை பற்றி ஏற்கனவே நம்ம ஃபுல் ரிவ்யூ ஒன்று போட்டிருக்கோம். அதை பார்க்காத நீங்கள் அந்த வீடியோவை பார்த்துருக்கு. இந்த மிஷினை வச்சு நம்ம இந்த button ஹோல் இதை ரெண்டையும் தைக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா ரொம்ப சுலபமாக குறுகிய நேரத்துக்குள்ளேயே இந்த வேலையை செஞ்சு முடிச்சிடலாம். அது எப்படி பண்ணுறது அப்படிங்கிறத ரொம்ப டீட்டெயிலாக நம்ம பார்த்துருவோம், சரிங்களா? அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இந்த மாதிரி ஒரு ரோஸ் கலரில் ஒரு துணி எடுத்துருக்கேங்க. ஏன்னா அப்போ தான் உங்களுக்கு கேமராவில் பளிச்சுன்னு தெரியும் இல்லையா, அப்படிங்கிறதுனால இந்த துணியை செலக்ட் பண்ணியிருக்கேன். இதில் உங்களுக்கு தச்சு காமிக்கிறதுக்காக வேண்டி ஆப்போசிட் கலரான ஒயிட் எடுத்துக்கிட்டாங்க. இந்த மாதிரி ஒயிட் எடுத்திருக்கேன். அப்போ தான் உங்களுக்கு பளிச்சுன்னு தெரியும் உங்களுக்கு. அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம்னா, இதில் நம்ம கீழே வைக்க வேண்டிய இந்த பாபின் இருக்குல்ல, அதுலேயும் இந்த வெள்ளை கலர் நூலை வந்து லோடு பண்ணிடுவோம், சரிங்களா? Okay, ready, start. ஊசியில் வந்து நூல் வந்து நம்ம கையால் கோக்காமல் ஈஸியாக அதில் கொடுத்துருக்க ஆப்ஷனை வச்சு ஈஸியாக ஆட்டோமேட்டிக்காக அதுவே கோத்துக்கிற மாதிரி ஒரு ஆப்ஷன் இருக்கு இல்லைங்களா, அதை வச்சு யூஸ் பண்ணி அந்த ஊசியில் நூலை கோத்தாச்சு. லோட் பண்ணோம் இல்லையா, அந்த பாபின் கீழே மாட்டிக்கிறோம். இந்த பட்டன் ஹோல் தைக்கிறதுக்கு தேவையான ப்ரெஷர் ஃபுட் இருக்குல்ல, அதை எடுத்துக்கிறோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா button hole stitching பண்ணதுக்கு பிறகு அதில் ஹோல் பண்ணணும் இல்லையா சென்டரில், அதுக்குள்ளே நைஃபையும் எடுத்துக்கிறோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஏற்கனவே அதில் வந்து ஒரு ப்ரெஷர் ஃபுட் இருக்குல்ல, அதை வந்து ரிமூவ் பண்ண போகிறோம். அது பின்னாடி ஒரு லிவர் இருக்கும், அதை லைட்டாக அமைக்க பிடிச்சிட்டு பண்ணால் தனியாக வந்துடுது அது, சரிங்களா? அதை எடுத்து வச்சுட்டு அப்போ ஏற்கனவே எடுத்து வச்சுருக்கோம் இல்லையா, அந்த ப்ரெஷர் ஃபோட்டோ தூக்கி சேஞ்ச் பண்ணணும். கரெக்டாக அந்த அது மேலே உள்ள அந்த பார்ட் வந்து கீழே அப்படியே கரெக்டாக பொருந்துற மாதிரி வச்சு அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக வச்சுக்கிறோம். வச்சுட்டு பின்னாடி உள்ள லிவரை கீழே தட்டினோன்னா அவ்வளோதாங்க, அதில் போயிட்டு கரெக்டாக ஃபிக்ஸ் ஆகிடுச்சு பார்த்தீங்களா? இந்த ப்ரெஷர் ஃபோட்டோ எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா பட்டன் ஹோல் தைக்கிறதுக்கு, சரிங்களா? எந்த பட்டனுக்குள்ளே ஹோல் தைக்கணுமோ அந்த பட்டனை இப்படி செலக்ட் பண்ணி இங்கே வச்சுக்கிட்டோம், சரிங்களா? இதுக்கு மேலே தான் நீங்கள் வந்து கவனமாக பாருங்கள் அதை. இதில் பார்த்தீங்கன்னா இதில் தெரியுதுங்களா உங்களுக்கு, 1 2 3 4 5 6 7 இப்படி சின்ன சின்னதாக ரெட் கலரில் மார்க் பண்ணி ஒரு அளவீடு கொடுத்துருக்காங்க, சரிங்களா? அப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குது பார்த்தீங்களா, இந்த இடத்துல ஒரு ஆரோ மார்க் கொடுத்துருக்காங்க. இந்த ஒயிட்டாக இருக்குல்ல, இதில் ஒரு ஆரோ மார்க் கொடுத்துருக்காங்க. இது வந்து நம்ம இப்போ மேலே ஏற்றுறோம் பாருங்கள். மேலே ஏற்றிட்டா இது பார்த்திங்கன்னா இந்த பக்கம் இப்படி மூவ் பண்ணலாம், இந்த பக்கமும் மூவ் பண்ணலாம், சரிங்களா? இப்படி மூவ் பண்ணும்போது இந்த ஆரோக்கையும் இந்த ஆரோ மார்க் ரெட்டு மார்க்கும் இதில் கொடுத்துருக்காங்கல்ல வரிசையாக, இதுவும் மேட்ச் பண்ணுற மாதிரி இப்படி மூவ் ஆகும்.
இது எதில் வச்சு நம்ம லாக் பண்ணணும் அப்படிங்கிறது தான் விஷயமே. சரிங்களா? ஃபஸ்ட்டு என்ன பண்ணுறோன்னா, இதை நான் லாக் பண்ணிக்கிறேன். கீழே போகிறதுக்கு லாக் பண்ணிவிட்டு இந்த பட்டன் இருக்குல்ல, இந்த பட்டனை வந்து இந்த ஃபஸ்ட்டு உள்ள அந்த 3 புள்ளி இருக்குல்ல, அதுக்கு தான் இது அளவு கரெக்டாக இருக்குங்க. நாலாவது புள்ளியில் உள்ள அந்த ரெட் மார்க்கும் இந்த ஒயிட் ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த ப்ரெஷர் ஃபுட்டில் ஒயிட் இருக்குல்ல, அதுலேயும் அதையும் மேட்ச் பண்ணுற மாதிரி கரெக்டாக வச்சுக்கிறேன். சரிங்களா? ஃபஸ்ட்டு 3 புள்ளியும் இந்த பட்டனை சென்டர் பண்ணி வந்துடுது. நாலாவது புள்ளிக்கு நேராக இந்த ஆரோ மார்க்கை வச்சுக்கிறேன். வச்சுட்டு இதை லாக் பண்ணிடுறேன். சரிங்களா? அதோட முடியுதானா? அதோட முடியலைங்க. இன்னொரு முக்கியமான ஒரு ஆப்ஷன் இருக்குது. அது என்ன ஆப்ஷன்னா, இந்த இருக்குது பார்த்தீங்களா, இந்த ரொட்டேஷன் பண்ணுற மாதிரி 2 ஆப்ஷன் இருக்குல்ல, இது ரெண்டையும் அதுக்கு தகுந்த மாதிரியான ஆப்ஷனை இதில் வைக்கணும். இந்த பட்டன் ஹோல் தைக்கிறதுக்கு முக்கியமான அந்த கீழே வந்து ப்ரெஷர் ஃபுட்லாம் நம்ம செட் பண்ணிட்டோங்க. அந்த பட்டன்லாம் அளவெடுத்து ஆரோ மார்க்கெலாம் மேட்ச் பண்ணி வச்சுட்டோம். சரிங்களா? அதை தாண்டி இதில் மாற்ற வேண்டிய முக்கியமான ஒரு விஷயம் இருக்குங்க. இதுலேயும் மாற்றணும், இந்த ரொட்டேஷன் பண்ணுற இந்த 2 அமைப்பிலையும் மாற்றணும். இதில் என்ன மாற்றணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் நிறைய ஆப்ஷன் இருக்குங்க. அதை பற்றி நம்ம மறுபடியும் பார்ப்போம். அது இப்போ நம்ம பார்க்குறது இந்த பட்டன் ஹோலை பற்றி தானே. அதுக்கு இந்த 3 ஆப்ஷனும் முக்கியமான ஒரு ஆப்ஷன். 3 ஆப்ஷன் சொல்லலாம், இதே 4 ஆப்ஷன் சொல்லலாம். ஏன்னு கேட்டிங்கன்னா, இது 1 2 3 மறுபடியும் 4. ஏன் அப்படி கொடுத்துருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அந்த பட்டன் ஹோல் தைக்கிறப்ப இந்த பக்கம் ஃபஸ்ட்டு தைக்கணுங்க. ஒரு பட்டன் ஹோல் இருக்குன்னா என்ன பண்ணுவோம், மேலேருந்து கீழாக்க தைக்கிறதுக்கு இந்த ஆப்ஷன். சரிங்களா? லெஃப்ட்லேருந்து ரைட்டில் தைக்கிறதுக்கு கொஞ்சம் தைக்கணும்ல, அதுக்கு இந்த ஆப்ஷனில் வச்சு தைக்கணுங்க. மறுபடி கீழேருந்து மேலாக்க இந்த ரைட் சைடில் கீழேருந்து மேலாக்க தைக்கணுங்க இல்லையா, அதுக்கு வந்து இந்த ஆப்ஷனை பயன்படுத்தணும். அதனால தான் இந்த பக்கம் டார்க்கு, இதில் இந்த கீழே டார்க்கு, இது லெஃப்ட் சைடில் டார்க் கொடுத்துருக்காங்க. இதை முடித்ததுக்கப்புறம் டாப்பில் தைக்கணும்ல, டாப் சைடில் ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடை பார்க்க ஒன்று தைக்கணும்ல, அதுக்கு நாலாவது ஆப்ஷன் இதிலே கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட்டு 1ல் வச்சு தைக்கிறோம், அப்புறம் 2ல் வச்சு தைக்கிறோம், அப்புறம் 3ல் வச்சு தைக்கிறோம், மறுபடியும் சென்டரில் வச்சு நாலாவதாக இந்த ஆப்ஷனை தைச்சிக்கிறோம். சரிங்களா? அதுக்கு தான் அந்த 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இது எதுக்குன்னு ஏற்கனவே நம்ம சொல்லியிருக்கோம். இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு தையல் வந்து நெருக்கி தைக்கணுமா இல்லை கலக்க தைக்கணுமா அப்படிங்கிறதுக்காண்டி தான் இந்த ஆப்ஷன். சரிங்களா? நம்ம தைக்க போகிறது பட்டன் ஹோல் அப்படிங்கிறதுனால நம்மளுக்கு வந்து நெருக்கி தானே தைக்கணும். அதனால என்ன பண்ணுறோன்னா, இந்த 0க்கும் 1க்கும் சென்டரில் வச்சுட்டோம்னு வச்சுங்களேன், ஓரளவு நம்மளுக்கு நெருக்கி தைக்கும். சரிங்களா? அவ்வளோதாங்க. இதை வந்து காமிச்சு சொல்லியிருக்கேன் தவிர எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத ப்ராக்டிக்கலாக ரொம்ப டீட்டெயிலாக பார்ப்போம். ரொம்ப கவனமாக பார்த்துங்க, ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. இது எப்படின்னா, உங்களுக்கு டயத்தை மிச்சம் பண்ணுங்க. மேனுவல் மிஷின்லாம் நீங்கள் தைச்சிங்கன்னா எவ்வளோ நேரம் ஆகும் அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். ஃபஸ்ட்டு பார்க்கறதுக்கு தான் இது கொஞ்சம் இது பிரம்மாண்டமாக இருக்க மாதிரி இருக்கும். இது சிம்பிளாக நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், குறிப்பிட்ட டயத்துக்குள்ளேயே பட்டனும் சரி இந்த பட்டன் ஹோலும் சரி ஈஸியாக தைச்சு முடிச்சிட முடியும். சரிங்களா? இப்போ நான் இதை பற்றி நம்ம டீட்டெயிலாக ப்ராக்டிக்கலாக எப்படி தைக்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். அதில் ஒரு பட்டன் வச்சு நம்ம அளவெடுத்தோம் இல்லைங்களா முன்னாடி, இந்த அளவெடுத்தது அப்படியே பர்ஃபெக்டாக இருக்குது. இந்த பட்டனை இப்போ வந்து இதை நகர்த்திட்டு நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி அந்த ரோஸ் கலரு அந்த துணி ஒன்று வச்சுருக்கோம், அதை அதில் வச்சு ரெடி பண்ணிக்கிறோங்க. சரிங்களா? உள்ளார வச்சுட்டு கீழே ப்ரெஸ் பண்ணிக்கிறோம். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் இந்த மாதிரி ப்ரெஸ் பண்ணுறப்ப அந்த ஊசி வந்து கொஞ்சம் மேலே இருக்கிற மாதிரி பார்த்துங்க, எல்லாம் ஊசி உடையறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஓகேங்க, கரெக்டாக இருக்குது. இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு ஆப்ஷனை நம்ம செலக்ட் பண்ணிட்டோம். சரிங்களா? இப்போ நம்ம தச்சு பார்த்துருவோம். அதுக்கு பக்கம் பார்த்தீங்கன்னா ரெண்டாவதாக இருக்குல்ல ஒரு ரொட்டேஷன், 0க்கும் 1க்கும் இடையில அந்த ஆப்ஷன் இருக்க மாதிரி பார்த்துக்குவோம். அது எப்படி வைக்கிறதுன்னு பார்த்தீங்களா, அது பின்னாடி இருக்குது பாருங்கள். அந்த ரொட்டேஷன் பண்ணுறதுக்கு பின்னாடி ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களா, சின்ன பிளாக் கலரு, அதுதாங்க பாயிண்ட்டு. அதுக்கு நேராக அந்த ரொட்டேஷன் அமைப்பை வச்சுக்கணும். சரிங்களா? இப்போ கரெக்டாக அந்த ஆப்ஷனை வச்சுட்டோம். இப்போ நம்ம அந்த பட்டன் ஹோல் இருக்கு இல்லையா, அதை தச்சு பார்த்துருவோம். இந்த ஆப்ஷனில் வந்து ஏற்கனவே என்ன வச்சுருந்தோம்னா 1ல் வச்சுருந்தோமா, இப்போ வந்து 2ல் மாற்றிக்கிறோங்க. அந்த 2ல் மாற்றுறதுக்கு முன்னாடி அந்த ஊசி வந்து கீழே இருந்துச்சுன்னா துணிக்குள்ளே, அதை வந்து நம்ம ரொட்டேட் பண்ணி மேலே ஏற்றி வச்சுட்டு தான் அதை மாற்றணும். அதை மறந்துடாதீங்க. இப்போ வந்து லெஃப்ட்லேருந்து ரைட் சைடு தைக்கிறோம். இப்போ ஸ்டிச்சிங் பண்ணது எப்படின்னா லெஃப்ட் சைட்லேருந்து ரைட் சைடுக்கு போயிட்டுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணுறீங்கன்னா மறுபடியும் அந்த மேலே உள்ள ஆப்ஷன் இருக்குங்களே, இந்த ஆப்ஷனை தேர்டில் வச்சுருங்க. ஃபஸ்ட்டும் பண்ணியாச்சு, செகண்ட் பண்ணிட்டோம், இப்போ தேர்ட் ஆப்ஷன். இது வந்து கீழே இருந்து மேலாக்க தைக்கிறது, அதாவது ரைட் சைடில். சரிங்களா? இப்போ இது முடிஞ்சிச்சிங்களா? அடுத்தது இப்போ என்ன பண்ணணும்னா டாப்பில் ரைட் சைட்லேருந்து லெஃப்ட் சைடுக்கு தைக்கணும். அதுக்கு மேலே உள்ள ஆப்ஷனுக்கு போயிட்டு அந்த தேர்டுலேருந்து மறுபடியும் செகண்டுக்கு வைக்கிறோம். ஏன் வைக்கிறோன்னா அதுதான் ஃபோர்த் ஆப்ஷன். சரிங்களா? மறுபடியும் இப்போ ஸ்டிச்சிங் பண்ணுறோம். அவ்வளோதாங்க, முடிஞ்சிச்சு. இப்போ வெளியில் எடுத்து பார்த்துருவோமா அப்படி இருக்குன்ட்டு. இப்போ பாருங்கள், அழகாக அந்த ஹோலை வந்து பண்ணிடுச்சு. இப்போ வந்து நம்ம அந்த நைஃப் எடுத்துக்கிட்டோங்க. நைஃப் எடுத்துக்கிட்டு சென்டரில் கட் பண்ணுறோம். இந்த மிஷினோடே வந்து இந்த நைஃப் தான் அது. அதை எடுத்துக்கிட்டு சென்டரில் கட் பண்ணுறோம். கீழே அப்படியே ப்ரெஸ் பண்ணி இது குத்திட்டு மேலாக்க அப்படியே மெல்லமாக அப்படியே இழுக்க வேண்டியதாங்க. அப்படியே மெதுவாக இழுக்கணும். அந்த டாப்பில் போனோன்னா ரொம்ப விசையை கொடுத்துடக்கூடாது கையில், அந்த மேலே உள்ள ஸ்டிச்சிங்கும் கட் ஆகிடும்.
அவ்வளோதான். இப்போ வந்து நம்ம இந்த பட்டன் ஹோலு ரெடி ஆயிடுச்சுங்க. அவ்வளோதாங்க. இது பார்க்கறதுக்கு தான் ரொம்ப சிரமமாக இருக்க மாதிரி தெரியும். இது தைக்க தைக்க பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப ஒரு ஈஸியான ஒரு ஆப்ஷனாக இருக்கும். இது முடிஞ்சிச்சிங்களா? இது ஒரு முக்கியமான ஆப்ஷனு. இது எல்லாம் கண்டினியூவாக பார்த்துருந்தீங்கன்னா இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நம்புகிறேன். இதுக்கு அடுத்தபடியாக உள்ள பட்டன் தைக்கிறது எப்படி, இந்த மிஷினை பயன்படுத்தி பட்டன் எப்படி தைக்கலாம் அப்படிங்கிறத அடுத்ததாக பார்க்கலாமா? அவ்வளோதாங்க. இப்போ வந்து நம்ம வந்து பட்டன் ஹோல் சிறப்பாக தைச்சி முடிச்சிட்டோம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பட்டன் தைக்கணும். அந்த பட்டன் தைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு இந்த இதில் ஏற்கனவே அந்த பட்டன் ஹோல் தைக்கிறதுக்கு வேண்டி ஒரு ப்ரெஷர் ஃபோட்டோ யூஸ் பண்ணோம்ல, அதை வந்து ரிமூவ் பண்ணிடணுங்க. சரிங்களா? அதை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணிடுவோம். ரிமூவ் பண்ணி எடுத்துடுறோம். சரிங்களா? எடுத்துட்டா இப்போ என்ன ஆச்சுன்னா எம்டியாக இருக்கா? இப்போ இதில் பட்டன் வச்சு தைக்கணும் முறைப்படி. ஆனால் இதில் முக்கியமான ஒரு ஆப்ஷன் இருக்குங்க, கவனிக்க வேண்டிய விஷயம். இதை வந்துட்டு மறந்து கூட அதை அப்படியே வச்சு தைச்சிடாதீங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஸ்டோரேஜ் பாக்ஸை கழட்டிக்கிறோங்க. கழட்டிட்டு அந்த பாபின் இருக்கும்ல, அந்த இடத்துக்கு போய்க்குவோம். அதுக்கு பதிலாக என்னென்னு சொல்கிறோம் உங்களுக்கு. கழட்டிட்டு அந்த மூடியும் ஓப்பன் பண்ணிக்கிறோம். நான் இப்போ இருங்க, நான் கேமரா க்ளோஸில் பண்ணிக்கிறேன். இந்த இடத்துல இது முக்கியமாக கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, நீங்கள் பொதுவாக வந்து ஒரு துணியை ஸ்டிச்சிங் பண்ணும்போது வந்து நம்ம ட்ரெஸ் வந்து ஃபார்வேர்டில் போகுது இல்லைங்க. நம்ம தைக்க தைக்க என்ன பண்ணுது, துணி வந்து நம்ம பக்கத்துலேருந்து எதிர் திசையை பார்க்க போயிட்டுருக்கு. அதுக்கு ஒரு பற்சக்கரம் ஒன்று கொடுத்துருக்காங்க. எங்கே கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல தெரியுது அவங்க பற்சக்கரம் மாதிரி உள்ளுக்குள்ளே. இதுதான் என்ன பண்ணுதுன்னா நம்மளோட வைக்கிற ட்ரெஸ்ஸை வந்து ஃபார்வேர்டில் கொண்டு போகுது. அந்த யூஸ் பண்ணுற அந்த பற்சக்கரத்தை நம்ம வந்து என்ன பண்ணணும்னா இங்கே ஒரு ஆப்ஷன் இருக்குங்க, அதுக்கு அதை வச்சு டிசேபிள் பண்ணிடுறோம். அந்த பற்சக்கரத்தை டிசேபிள் பண்ணும்போது என்னென்னா கீழே போயிடும். அது அப்படி போகிறதுனால பட்டன் வந்து ஒரே இடத்துல ஃபிக்ஸ்டாக இருக்கும். ஏன்னா பட்டன் நவுந்துடக்கூடாது பார்த்தீங்களா, அதனால அதை வந்து டிசேபிள் பண்ணுறோம். அது எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆப்ஷன் தெரியுதுங்களா, இதை வந்து பாட்டமில் நவுத்தி ரைட் சைடு தள்ளணும். தள்ளும்போது அது வந்து டிசேபிள் ஆகிடும். அந்த பற்சக்கரம் கீழே போயிடுங்க. சரிங்களா? அதை பண்ணி பார்த்துருவோமா? அவ்வளோதாங்க. இப்படி நவுத்தி இப்படி நவுத்திட்டோம்னா அந்த பற்சக்கரம் பார்த்தீங்கன்னா கீழே போயிடுச்சு. இப்படி நம்ம ரெடி பண்ணதுக்கு பிறகு மட்டும்தான் நம்ம அந்த பட்டனை தைக்க முடியுங்க. சரிங்களா? மறுபடியும் நம்ம பட்டன் தைச்சி முடிச்சதுக்கப்புறம் திருப்பியும் அதை வந்து அந்த பற்சக்கரத்தை வந்து எனேபிள் பண்ணுறதுக்கு லெஃப்ட் சைடு நவுத்தி டாப்பில் நவுத்திட்டிங்கன்னா மறுபடியும் இது பழைய மாதிரி வந்துடுங்க. ஸ்டோரேஜ் பாக்ஸை மாட்டிக்கிறோங்க. ஓகேங்க, அவ்வளோதாங்க. இப்போ பட்டன் தைக்கிறதுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆகிட்டு மிஷினு. இப்போ வந்து நம்ம அந்த துணியை எடுத்துக்கிறோங்க. துணியை வச்சுட்டு ஃபஸ்ட்டு துணியை வச்சுக்கிறோம். அதுக்கு நேராக வச்சதுக்கப்புறம் எந்த இடத்துல நம்ம மார்க் பண்ணோமோ அந்த இடத்துல அந்த பட்டனை வந்து வச்சுக்கிறோம். சரிங்களா? இப்போ அந்த பட்டனை வந்து அந்த துணி மேலே வச்சு ப்ரெஷர் போட்டு இருந்த இடத்துல ஒரு நாப் மாதிரி தெரியுதா, கரெக்டாக அதை சென்ட்ரு பண்ணி அந்த வந்து அந்த ஹோல்லாம் ப்ளஸ் மாதிரி வச்சுக்கணுங்க. ப்ளஸ் மாதிரியான ஒரு அமைப்பில் வச்சுக்கிட்டு அப்படி வச்சு லாக் பண்ணிடுறோம் அந்த பட்டனை. சரிங்களா? லாக் பண்ணதுக்கப்புறம் இப்போ என்ன பண்ணணும்னா ஒரு முக்கியமான அடுத்த ஆப்ஷன் இருக்குங்க. அப்படியே தைச்சிட முடியுமானா தைக்க முடியாது. அதுக்கு மேலே நவுத்துறோம் பாருங்கள். இங்கே ரெண்டு ஆப்ஷன் இருக்கா, இதில் எல்லாம் மாற்ற வேண்டியிருக்குங்க. சீன்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பாருங்கள், அதில் வைக்கணுங்க. அதை இப்படியே நகர்த்தி கொண்டாந்து சீலை வைக்கணும். இதில் நீங்கள் பட்டனில் எப்போ நகர்த்தினாலும் சரி அந்த ஊசி வந்து மேலே இருக்க மாதிரி பார்த்துங்க, அதுதான் கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம சீலை வச்சுட்டோம். ஏன் சீலை வைக்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த இடத்துல தெரியுது உங்களுக்கு, இதில் வந்து சீன் போட்டு என்ன போட்டிருக்கு பாருங்கள், ஒரு ஸ்டிச்சிங் போட்டிருக்கு. அது பேர் வந்து 6 ஆக் தையலுங்க. அந்த தையல் வந்து சீல இருக்கிறதுனால இந்த ரொட்டேஷன் ஆப்ஷனில் சியை செலக்ட் பண்ணுவாங்க. செலக்ட் பண்ணிட்டோமா. அடுத்தது அந்த ரெண்டாவது உள்ள ரொட்டேஷன் ஆப்ஷனில் வந்து 2வை செலக்ட் பண்ணிங்க. சரிங்களா? 2வை செலக்ட் பண்ணுறோம். எதனால் 2வை செலக்ட் பண்ணுறோன்னா, தையல் வந்து நெருக்க வேணுமா கலக்க வேணுமா அப்படிங்கிறதுக்கு வேண்டி தான் செலக்ட் பண்ணுறோம். அதில் வந்து 2வை செலக்ட் பண்ணிக்கிட்டோங்க. 2வை செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அப்படியே கீழே வந்தோம்னா பட்டனையும் அதில் வச்சு லாக் பண்ணிட்டோம். இப்போ வந்து இப்போ பெடல் அழுத்தி பட்டனை தைச்சிடலாமா டக்குன்னு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படி தைக்கக்கூடாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த ஊசியை வந்து அந்த ஹோலில் மெதுவாக ப்ரெஸ் பண்ணி அது கரெக்டாக அந்த ஹோலில் தான் அது போகுதா அப்படிங்கிறத செக் பண்ணணுங்க. அதுக்கு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். அந்த பக்கம் ஒரு வீல் இருக்குது, தெரியுதா உங்களுக்கு? அந்த வீலை வந்து மெதுவாக அப்படியே ரொட்டேஷன் பண்ணுங்க. ரொட்டேஷன் பண்ணுறது மூலமாக அந்த ஊசி இருக்குல்லங்க, இது ஊசி மெல்லமாக கீழே இறங்கும். அந்த இறங்குற ஊசி அந்த ஹோலில் தான் போய் சேருதா அப்படிங்கிறத பார்க்கணும். அப்படி போகலை அப்படின்னா மறுபடியும் அதை ரிலீஸ் பண்ணிவிட்டு அந்த பட்டனை கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணும். ரைட் சைடோ லெஃப்ட் சைடு இந்த மாதிரி அட்ஜஸ்ட் பண்ணி வைக்கணுங்க. அப்போ நம்ம இப்போ சரியாக வச்சுருக்கோமா அப்படிங்கிறத செக் பண்ணிடுவோம். இப்போ வச்சுட்டோம் பட்டனை. ஓகேங்க. இப்போ ஓரளவு அந்த ஒரு ஹோலில் போயிடுச்சா, மறுபடி திரும்பினீங்கன்னா அடுத்த ஹோலில் போகுதா அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
அடுத்த ஹோலில் போகுதான்னு பார்த்தீங்கன்னா போகலை அப்படின்னா கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணணும். சரிங்களா? அப்படியே மெல்லமாக திருவுங்க அந்த வீலை. போயிடுச்சுங்க அடுத்த ஹோல்லையும். இப்போ மறுபடியும் ஒரு தடவை திருவுனீங்கன்னா அடுத்த ஹோலில் போதாங்கிறதையும் செக் பண்ணிடணுங்க.
இப்போ வந்து கரெக்டாக நம்மளுக்கு அமைஞ்சிருச்சுங்க. இது ஏன் ஃபஸ்ட்டு போகலை சில டைம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஆப்ஷனை பாருங்களேன். அப்படியே இந்த ஆப்ஷன் இருக்குல்ல, இந்த சீலு தானே வச்சுருக்கோம். சீக்கு பக்கத்துலேயே அப்படியே சின்ன சின்ன சின்னதாக ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க தெரியுமா, ஒரு கோடு கோடு கோடா. அது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, சில பட்டனில் பார்த்தீங்கன்னா அந்த பட்டன்லேயே வந்து ஹோல் வந்து கொஞ்சம் அகலமாகவும் நெருக்கமாகவும் இருக்கிறது வாய்ப்பு இருக்குல்ல, வெவ்வேறு வகையான பட்டனில் இருக்குமா. அந்த மாதிரி டயத்தில் நீங்கள் எவ்வளோ தூரத்தில் அந்த ஹோல் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த சீக்கு பக்கத்தில் உள்ள அந்த சின்ன சின்ன ஆப்ஷனில் மாற்றி வச்சுக்கணுங்க. இதை மாற்றுறது மூலமாக அந்த பட்டனில் கரெக்டான அந்த ஹோலில் அந்த ஊசி போகிறதுக்கு பர்ஃபெக்டாக அது அமைஞ்சிருங்க. சரிங்களா? இது நீங்கள் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும் உங்களுக்கு. ஆனால் நீங்கள் ஒரே வகையான பட்டனை யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் என்ன ஆப்ஷன் வைக்கிறீங்களோ அதே தான் திருப்பியும் வைக்க போகிறீங்க. சரிங்களா? இப்போ நம்ம இதில் பார்ப்போம், தச்சு பார்த்துடலாம் பட்டனை.
இதில் வந்து நீங்கள் கரெக்டாக நீங்கள் போகுதா, ஹோலில் தான் போகுதா ஊசி அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்த்துக்கணும் கரெக்டாக. ஏன்னா நீங்கள் வந்து சரியாக ஹோலில் போவோம், பட்டனில் போய் மோதிருச்சுன்னு வச்சிங்களேன், ஊசி உடையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் அது கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத ஒரு தடவைக்கு ரெண்டு தடவை செக் பண்ணிங்க. அப்புறமா பெடலை அழுத்தி ஃபாஸ்ட்டாக நீங்கள் தைச்சிக்கலாம். தைச்சி முடிச்சதுக்கு அப்புறம் ஒரு இடத்துல வந்து அந்த முடிச்சை வந்து லாக் பண்ணணும்ல, அதுக்கு இன்னொரு ஆப்ஷன் மேலே மாற்றணுங்க. அது என்னென்னா, இந்த இடத்துல சியில் தானே வச்சோம் ஃபஸ்ட்டு, அதை வந்து இப்போ பியில் மாற்றி வச்சுக்கிறோங்க. மாற்றி வச்சுட்டேன். இப்போ பியில் வச்சுட்டு தைக்கிறது மூலயமா அந்த ஒரே ஹோலில் திருப்பி திருப்பி அந்த ஊசி போயிட்டு அந்த இடத்துல ஒரு லாக் பண்ணி அதை முடிச்சு போட்டுருங்க. மறுபடியும் அந்த ஆப்ஷனில் சியில் வச்சுட்டு பட்டனை வந்து இந்த பக்கம் திருப்பி வச்சுக்கிறோங்க. பார்த்தீங்களா, சூப்பராக தைச்சிச்சு பாருங்கள். மறுபடியும் இந்த ஆப்ஷன் என்ன பண்ணுறோம், பழைய மாதிரி பியில் வச்சுட்டு இப்போ நம்ம லாக் பண்ணுறோம் அந்த தையலை. இப்போ இந்த பட்டன் வந்து பர்ஃபெக்டாக அந்த துணியில் வந்து தைச்சிட்டோம் வச்சு. பட்டன் ஹோல் இந்த மிஷினை வச்சு தைச்சிட்டோம், பட்டனும் அந்த மிஷினை வச்சே தைச்சிட்டோம். சேனலோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கேட்டிருந்தாங்க, இந்த மிஷினுக்கு எப்படிங்க ஆயில் போடுறது அப்படின்னு comments கேட்டிருந்தாங்க. அதையும் பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு இந்த ஸ்டோரேஜ் பாக்ஸ் இருக்குல்ல, இதை வந்து ரிமூவ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இந்த இடத்துல ஒரு ஹோல் தெரியுதாங்க உங்களுக்கு? இந்த ஹோலில் 2 ட்ராப் ஆயில் போடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஒரு ஹோல் தெரியுதா, இந்த இடத்துல ஒரு 2 ட்ராப் ஆயில் போடணுங்க. இந்த ஏரியாவையும் நம்ம கழட்டி சுத்தம் பண்ணணும், ஆயிலும் போடணுங்க. இதில் வந்து இவ்வளோ தான் ஆயில் நம்ம அப்ளை பண்ண வேண்டிய இடம். இது இன்னும் பெருசாக ஒன்று ஆயில் போடுற மாதிரி ஒரு விஷயமே கிடையாதுங்க. இதில் சிம்பிளாக உள்ளது தான். இதில் என்னென்னா ஆயில் போடணும் அப்படிங்கிறத தாண்டி இதில் வந்து இந்த இடத்தையெல்லாம் அந்த இப்போ கழட்டணும்ல, இந்த இடத்த ரிமூவ் பண்ணணும் இல்லையா, இந்த இடத்த வந்து கழட்டி சுத்தமாக வச்சுக்கணுங்க. இப்போ சுத்தமாக இருந்தாலே இது கரெக்டாக ஒர்க் ஆகும். ஆயில் போடுற அளவுக்கு பெரிய விஷயமா தெரியலது. அப்படி தேவைப்படும் போது இந்த இடத்துல இதில் கொஞ்சம் ஆயில் அப்ளை பண்ணிக்கலாம், அவ்வளோதான். மற்றபடி இது பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகும். இது எல்லாமே பவரில் ஒர்க் ஆகுது அப்படிங்கிறதுனால அது ஆயிலுக்கு அதிகமாக வேலை இல்லை இதில். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இது Mr.Tamil Click channel. நான் செந்தில். பாய்.